அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கும் அகவல் விளக்கம் பகுதி 190. அகவல் வரிகள் 619 மற்றும் 620. இந்த வரிகள் இதுதான். மலையிடை பல்வளம் வகுத்து அதில் பல்லுயிர் அலைவர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நாம் சென்ற வாரம் பார்க்கும் பொழுது கடலிடை பல்வளம் கணித்து அதில் பல்லுயிர் அடலுற வகுத்த அருட்பெரும் ஜோதின்னு பார்த்தோம். கடல்ல பல்வளத்தை கணித்து அதிலே பல்லுயிர் அமைத்தது அருட்பெருஞ்சோதி. இந்த தடவை இந்த வாரம் மலையிடை, மலையில், மலை மேல், மலைக்குள், மலையின் அடிவாரத்தில், மலையின் அருகில், மலையிடை பல்வளம் பல்வேறு வளங்களை வகுத்து அதில் பல்லுயிர் அலைவர வகுத்த அருட்பெரும் ஜோதி. இந்த அலைவர வகுத்த அருட்பெரும் ஜோதினா எந்த வருத்தமும் ஏற்படாத வகையில உருவாக்கிய அருட்பெருஞ்சோதின்னு பேர். அலைவு அற, அலைவு அற, வருத்தம் ஏற்படாதவாறு அமைத்த அருட்பெருஞ்சோதி. எதை அமைக்கிறார் அருட்பெருஞ்சோதி? எதை உருவாக்குகிறார்? மலையிடை பல்வளம், மலையையும் அவர்தான் உருவாக்குகிறார். மலையிடை, மலைக்குள், மலை மேல், மலைக்கு அருகில் பல்வளத்தை, பல்வேறு வளங்களை வகுத்து அதை உருவாக்கி படைத்து அதில் இந்த மலையை உருவாக்குவது மாத்திரமல்ல, கடலை உருவாக்குவது மாத்திரமல்ல, கடலுக்குள் பல்லுயிர்களை உருவாக்கியது. அலைவர வருத்தம் ஏற்படாதவாறு ஏற்படுத்துது. வருத்தம்னா ஏண்டா பிறந்தோம் அப்படின்னு நினைச்சு வருத்தப்படுறோம்ல, அப்ப அந்த மாதிரி வருத்தம் ஏற்படாதவாறு ஒரு மலை எந்த காலத்திலும் வருத்தப்பட போறது கிடையாது. கடல் எந்த காலத்திலையும் வருத்தப்பட போறது இல்லை. ஆனால் மனிதர்கள் மட்டும்தான் நீங்க எவ்வளவு கொடுத்தாலும் அதற்கு அடுத்தது வருத்தப்பட போறது யாருன்னா இந்த மனிதர்கள் தான். அதாவது 6 அறிவு ப்ளஸ் 2 அறிவு 8 அறிவு படைத்த மனிதர்கள் தான் அப்பப்ப வருத்தப்பட்டுக்கினே இருக்கிறோம். ஆனால் அப்படியெல்லாம் வருத்தப்படாத வகையில மலையிடை பல்வளம் வகுத்து அதில் பல்லுயிர் அலைவர வகுத்த அருட்பெரும் ஜோதி. ஏன் வருத்தப்படாத நிலையில இந்த மலைகள் இருக்குதுன்னா, மலைக்குள்ள பல்வேறு வளங்கள் இருக்கிறது, கனிம வளங்கள் உட்பட அதிலே இயற்கை சார்ந்த பல்வேறு மூலிகைகள் இருக்கிறது. இந்த உலக வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடிய அனைத்தும் மலையிலே இருக்கிறது. தேன் இருக்கிறது, நெல்லிக்காய் இருக்கிறது, இயற்கை மூலிகைகள் அனைத்தும் மலையிலே இருக்கிறது. உலகத்திலே உள்ள மனிதர்கள், 8 அறிவு படைத்த மனிதர்கள் வாழ்வதற்குண்டான அனைத்தும் அங்கே மலையிலே இருக்கிறது. நுண்ணுயிர் உட்பட பெரிய பெரிய உயிர்கள் வரை, யானை வரை, மான்கள் முதல் எறும்பு முதல் யானை ஈராக அனைத்து உயிர்களும் மலைகளிலே இருக்கிறது, காடுகளிலே இருக்கிறது. கடவுள் படைத்த அத்தனை வளங்களையும் வகுத்து அதில் பல்லுயிர் பல்வேறு உயிரினங்களை அலைவர வகுத்த, கஷ்டப்படாத வாறு, வருத்தம் ஏற்படாதவாறு வலிமையோடு அமைத்த வகுத்த படைத்த அருட்பெருஞ்சோதி என்று vallalar இந்த அகவலை சொல்லியிருப்பார். இந்த மலையிடைனா மலையும் மலை சார்ந்த பகுதிகளும் குறிஞ்சி நிலப்பகுதியாக இருக்கும். இந்த குறிஞ்சி நிலம்தான் மலை, மலை சார்ந்த பகுதி. நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். வயல், வயல் சார்ந்த பகுதி மருத நிலம். அந்த மருத நிலம் என்பது நிலப்பகுதி, நாம் வாழுகின்ற ஊர் பகுதி, அந்த நாட்டுப்பகுதி. கடல், கடல் சார்ந்த பகுதி என்பது நெய்தல் நிலம். கடல், கடற்கரை பகுதிகளை சார்ந்தது. அதை சார்ந்த மக்கள், அதை சார்ந்த மக்களினுடைய பண்பாடு, அவருடைய ஒழுக்கம், இவற்றை பற்றியெல்லாம். மலை, மலை சார்ந்த பகுதி என்றால் குறிஞ்சி. அந்த குறிஞ்சி மலைப்பகுதி. காடுகள், காடு சார்ந்த பகுதி என்றால் முல்லை நிலம் என்று பொருள். அதற்கு காட்டுப்பகுதி என்று பொருள். இப்போ ஒரு உலகம் என்றால் இந்த இடத்துல காடு இருக்கும், மலை இருக்கும், கடல் இருக்கும், வயல் இருக்கும். இந்த 4 நிலங்களாகத்தான் உயிர்கள் வாழக்கூடிய நிலமாக இருக்கும். இந்த 4 நிலத்தினுடைய தன்மைகள் பட்டு போய் இந்த நான்கு நிலைகளில் ஏதாவது நான்கும் திரிந்து போனால் அப்பொழுது ஏற்படக்கூடிய பகுதி பாலை நிலமாகும். அந்த பாலை நிலத்திலும் உயிரினங்கள் இருக்கிறது. அந்த பாலை நிலத்தினுடைய உயிரினங்களுக்கும் இறைவன் உணவை கொடுத்து கொண்டிருக்கிறான், வாழ்வாதாரத்தை படைத்து கொண்டிருக்கிறான். ஆக எந்த நிலங்களிலும் கடவுளுடைய படைப்பு பட்டினி என்ற பேச்சிற்கே இடமில்லாத வகையிலே, வாழ்வாதாரம் என்ற பேச்சுக்கே இடமில்லாத வகையிலே தான் ஒவ்வொன்றும் இருக்கிறது. இந்த படைப்பின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளக்கூடியது தான் நாம் இந்த அகவல் மூலம் தெரிந்து கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். இதுல எல்லாவற்றையும் கடவுள் தான் படைக்கிறார். கடல்கள், மலைகள், காடுகள், பஞ்சபூதங்கள் எல்லாவற்றையும். அதே மாதிரி பஞ்சபூதங்கள் இல்லை, அருட்பெரும் ஜோதி ஆண்டவர், அதற்கு கீழே பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன், மகேஸ்வரர், சதாசிவர் போன்ற கடவுள்கள் படைக்கப்படுகிறார்கள். அருட்பெருஞ்சோதி இது எல்லாம் நம்முடைய உடலுக்குள்ளேயும் இருக்கிறது, அண்டத்திலேயும் இருக்கிறது. நம்முடைய உடலை பிண்டம் என்று சொல்லுவார்கள், இந்த பிண்டத்திலேயும் இருக்கிறது. இந்த பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன், மகேஸ்வரர், சதாசிவர் பகுதியை எல்லாம் பார்த்தால் மூலாதாரத்திலிருந்து விசுக்தி என்று சொல்லக்கூடிய இந்த கண்ட பகுதிகளுக்கு உள்ளாக இத்தனை தத்துவங்களும் நமக்குள்ளே இருக்கிறது. இந்த கடவுள்கள் எல்லாம் ஏன் படைக்கப்பட்டார்கள் என்றால் அவரவர்களுக்கு உரிய அந்த வேலையை அவர்கள் செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட பணிகளை பகிர்ந்து அளித்து இவருடைய பணியின் காரணமாகத்தான் நாம் உயிர் வாழ்வதற்கு தேவையாக இருக்கிறது. அதனால்தான் பிரம்மாவினுடைய தன்மை நமக்குள்ளே இருக்கிறது, விஷ்ணுவினுடைய தன்மை நமக்குள்ளே இருக்கிறது, ருத்திரனுடைய தன்மை நமக்குள்ளே இருக்கிறது, மகேஸ்வரனுடைய தன்மை நமக்குள்ளே இருக்கிறது, சதாசிவத்தின் தன்மை நமக்குள்ளே இருக்கிறது. ஆனால் இது கண்டத்தோடு முடிவடைந்துவிடும். கண்டத்துக்கு மேல் சுத்த சன்மார்க்க சாதனம், இந்த கண்டத்துக்கு மேல் புருவ மத்திக்குள்ளே இருக்கின்ற அந்த கடவுள்தான் ஒளியாக, வெள் ஒளியாக, ஒரு உள் ஒளியாக இருப்பது அருட்பெரும் ஜோதி ஆண்டவர். அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான் காரண தேகமாக இருந்து, காரணமாக இருந்து இந்த கண்டத்துக்கு கீழே அல்லது இந்த இது நம்முடைய பிண்டத்திலே அண்டம் என்ற பகுதி தான் நம்முடைய தலைப்பகுதி. பிண்டத்தில் ஒரு அண்டம் இருக்கு. இந்த பிண்டத்தில் பிண்டம் என்பது நம்முடைய கழுத்துக்கு கீழ்நிலை பகுதி, இங்கே அண்டமாக இருக்கிறது. அண்டத்தையும் பிண்டத்தையும் ஒரு சேர படைத்ததுதான் கடவுள். அதனாலதான் இந்த அண்ட விசாரம், நம்முடைய உடலை பற்றி ஆய்வு செய்தால், அண்ட விசாரத்தை செய்தால் இந்த பிண்ட விசாரத்தையும் செய்ய வேண்டும். விசாரம் என்றால் விசாரணை. அப்போ இந்த அண்டத்தை பற்றிய ஒரு விசாரணை, ஒரு ஆய்வு செய்யும் பொழுது அது பிண்டத்தினுடைய அந்த விசாரத்தையும் நாம் செய்தால் இரண்டையும் ஒன்றாக பார்க்கக்கூடிய நிலைமை ஏற்படும். அண்டத்திலே உள்ளதுதான் இந்த பிண்டத்திலேயும் இருக்கிறது. அங்கே இருக்கின்ற நட்சத்திரம் நம்முடைய பிண்டத்திலே இருக்கிறது. அங்கே இருக்கிற சந்திரன் நம்முடைய பிண்டத்துக்குள்ளே இருக்கிறது. அங்கே இருக்கிற சூரியன் தன்மை நம்முடைய பிண்டத்துக்குள்ளே இருக்கிறது. அங்கே இருக்கிற அக்னியின் தன்மைதான் நம்முடைய ஆன்மாவிற்கு உள்ளொளியாக இருக்கிற சிற்ஜோதியாக இங்கே இருக்கிறது. அங்கே இருக்கிற அந்த உச்ச கடவுளான அருட்பெருஞ்சோதி தான் நம்முடைய பிண்டத்தில் அண்டமாக இருக்கின்ற நம்முடைய புருவ மத்திக்கு உள்ளே உள் ஒளியாக ஆன்ம ஒளியாக இருப்பது அந்த கடவுள். அப்போ அவரும் அவரால் படைக்கப்பட்ட ஏனைய கடவுள்களும் நம்முடைய உடலிலேயே இருக்கிறார்கள், இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படித்தான் மலையிடை பல்வளம் வகுத்து அதில் பல்லுயிர் அலைவர வகுத்த அருட்பெருஞ்சோதி. அப்படி கடலுக்குள்ளாக மலைக்குள்ளாக எப்படி பல்வளத்தையும் பல் உயிரையும் வளர்த்து அமைத்து தந்திருக்கிறாரோ கடவுள், அப்படித்தான் இந்த நம்முடைய உடலிலேயும் பல்வளங்களையும் வகுத்து பல் உயிரையும் இங்கே அமைத்து அலைவர அலைவர வகுத்து நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்ப இந்த பஞ்சபூதத்தில் எந்த பிறவிக்கும் ஈடாக முடியாத வகையில ஒரு உயர்ந்த பிறப்பை நாம் பெற்றிருக்கிறோம் என்ற பெருமிதம் நமக்கு வேண்டும். பெருமிதம் மட்டும் இருந்தால் போதாது. எல்லா படைப்புகளும் எப்படி பொதுத்தன்மையோடு இருக்கிறதோ அந்த பொதுத்தன்மை இருந்தால்தான் அந்த பெருமிதத்திற்கு ஒரு அர்த்தம் இருக்கும். இல்லை என்றால் வெறும் பெருமிதத்தோடு இருந்தால் எந்த பயனும் கிடையாது. அதனால் நாம் ஒவ்வொருவரும் இந்த பிறவியை நாம் எடுத்திருக்கிறோம் என்றால் போன பிறவியிலே என்ன புண்ணியம் செய்தோமோ அதன் காரணமாகத்தான் இந்த பிறவியிலே இந்த மனித பிறவி இருக்கிறது. எனவே இந்த பிறவியிலே ஜீவகாருண்யம் என்ற புண்ணியத்தை செய்து அடுத்த பிறவியே இல்லாமல் ஆக்கி கொண்டு நித்தியமாக வாழக்கூடிய நிலையிலே அருட்பெரும் ஜோதி ஆண்டவரும் நாமும் வேறு வேறல்ல. நம்முடைய ஆன்மாவிற்கு உள் ஒளியாக இருக்கின்ற அந்த சிறிய ஒளியை நம்முடைய தயவு என்ற அந்த குணத்தை கொண்டு கடவுளுடைய அருள் என்ற பெரும் கருணை குணத்தை நாம் வருவித்துக் கொள்ள வேண்டும். அதற்கு பேதமில்லாத தன்மை ஒன்றுதான் நமக்கு தேவை. சாதியாலோ மதத்தாலோ சமயத்தாலோ இனத்தாலோ மொழியாலோ பல்வேறு நாடுகளாலோ நாம் எந்த வகையிலும் பேதம் பார்க்க முடியாதவர்களாக இருக்க வேண்டும். எந்த பேதத்தையும் தவிர்த்து கொள்ள வேண்டும். உயிர் இரக்கம் என்ற ஒன்று இருந்துவிட்டால், இந்த தயவு ஒன்று இருந்துவிட்டால் எதனையும் நாம் பேதமாக பிரித்து பார்க்க மாட்டோம். நாம் யாரையும் பிரிக்க மாட்டோம். எந்த ஜாதியாகவும் பிரிக்க மாட்டோம், மதமாகவும் பிரிக்க மாட்டோம், சமயமாகவும் பிரிக்க மாட்டோம். எல்லோரையும் ஒன்றிணைப்போம். எல்லோரையும் ஒன்றிணைப்பதற்குத்தான் உயிர் நேயம், ஆன்ம நேயம், உயிர் இரக்கம், தயவு எல்லாம் நமக்கு தேவைப்படுகிறது. அதனை வளர்த்து கொள்வதற்குத்தான் இப்படிப்பட்ட இந்த படைப்புகளிலிருந்து நாம் படிப்பினையாக பெற்றுக்கொண்டு அருட்பெரும் ஜோதி என்ற உன்னத நிலையை, இந்த சிற்ஜோதியாக இருக்கிற அந்த ஜோதியை அக வடிவமாக இருக்கின்ற ஜோதி வடிவத்தை அனக வடிவமாக நம் உடல் முழுக்க பரவச் செய்தோமையானால் அதுதான் பேரின்ப லாபம், அதுதான் மரணமிலா பெருவாழ்வு, அதுதான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரோடு இரண்டர கலத்தல், நான் தானாதல் என்ற அந்த நிலைக்கு நாம் உயர்தல். அதுதான் இப்படிப்பட்ட படைப்புகள் மூலமாக தெரிந்து கொண்டு நம்மை நாமே உணர்வதற்கும், உணர்ந்த பிறகு நமக்குள்ளே இருக்கிற இறைவனை உணர்வதற்கும், அப்படி உணர்ந்த பிறகு அவரும் நாமும் ஒன்றானோம் என்ற நிலையை அடைவதற்கும் தயவு, இரக்கம், நம்முள்ளே இருக்கின்ற தீயவைகளை அகற்றிவிட்டு நன்மைகளை பெருக்குவோம், புண்ணியத்தை பெருக்குவோம் என்று சொல்லி இந்த நிலையில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். மேலும் அடுத்த வாரம் சந்திப்போம், சிந்திப்போம்.